ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? தங்கமயிலுக்கு ஒரு ஷாக்கை கொடுத்துட்றாரு சரவணன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் ரூமில் வந்து பேசிகிட்டு இருந்தோமே, ஆனால் அப்போ கூட சம்பளம் வந்த விஷயத்த சொல்லவே இல்லையே, வாங்கின சம்பளத்தை அப்படியே வந்து அப்பாட்ட கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு வந்து இருக்குது. அப்போ கோமதி வந்து கேட்குறாங்க, ஏன்பா முழு சம்பளமுமா இதில் இருக்குது அப்படின்றாங்க. ஆமாம்மா அப்படின்றாரு சரவணன். அதுக்கு பாண்டியன் வந்து சொல்கிறாரு, ஏன்பா உன் செலவு கொஞ்சம் நீ எடுத்துட்டு அப்புறம் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னதும், அது என்னப்பா புது பழக்கம் அப்படின்றாங்க. உடனே கோமதி வந்து சொல்கிறாங்க, இல்லை இப்போ உனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்குன்னு ஏதாவது வந்து செலவெல்லாம் இருக்கும்ல, நீ கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சரவணன் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுக்குமா தேவையில்லாமல் இந்த புது பழக்கம்லாம் ஒன்றுமே அவசியமே இல்லை, எனக்கு ஏதாவது வேணும் அவசியம்னா நான் உங்ககிட்ட கேட்டு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பாண்டியனுக்கும் கோமதிக்கும் வேணா பெருமையாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு வந்து ச்சே என்ன இவர் இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. இதனாலேயே கடுப்பாகிற தங்கமயில் வந்து இந்த மாதிரி நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாண்டியன்ட்டும் கோமதிட்டையும். எதுக்குமா தினமும் அம்மா வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கேட்குறாங்க. ஏன்னா பாண்டியனுக்காக ஷாப்பிங் பண்ண போகும்போதும் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு தானே சொல்லிட்டு போனாங்க, அதனால் அவங்க வந்து கேட்குறாங்க. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை அம்மாவுக்கு வந்து நேத்தே உடம்பு முடியல, நான் போனால் ஏதாவது அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கும், சமைச்சு கிமைச்சு ஏதாவது வச்சுட்டு வருவேன் அப்படின்னதும், ஏம்மா உன் தங்கச்சிக்கு வந்து சமைக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவளுக்கு வந்து சமையல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பயங்கர கால் வலி, அவங்களால நின்றுட்டு சமைக்க கூட முடியல எங்கள் அம்மாவால் அப்படின்ட்டு மயில் வந்து சொல்ல, உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, பாருப்பா இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சின்னதாக ஒரு சமையல் வேலை கூட தெரியல அப்படின்னதும், ஏங்க அதான் நம்ம வீட்லேயும் ஒருத்தி இருக்காளே, வேலை செய்யுன்னு சொன்னால் போதும் உடனே படிக்கணும்னு போய் உட்காந்துடுவா, அந்த மாதிரி தான் எல்லா பிள்ளைங்களும் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சரவணன்ட்ட வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, சரி மயில அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி சொல்கிறாப்புல, நீ கொண்டு போய் நீயே வந்து விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டுறாரு சரவணன். அதுக்கப்புறம் வந்து தங்கமயிலும் சரவணனும் வந்து வண்டியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. தங்கமயிலுக்கு வந்து என்னடா சம்பள பணம் வந்திருக்குன்னு சொல்லலை, நம்மகிட்ட ஒரு பைசாவும் தரலன்ட்டு அதுவே அவங்களுக்கு வந்து பெரிய கவலையாக போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ராஜி வந்து ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்மளோட கதிர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவரை பார்த்துட்டு அவங்களுக்குள்ளார அந்த கான்வர்சேஷன் வந்து நடந்தது இல்லையா, இந்த மாதிரி நான் போய் எங்கள் அப்பாட்ட உண்மையை சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு இவங்க கண்டிஷன் போட்டு நான் வேலைக்கு போயே திருவேன்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கிட்டாங்கல்ல, அதெல்லாம் வந்து நினச்சி பார்த்துட்டு ராஜி வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாடியில் மீனாவும் ராஜி பேசிட்டு இருக்காங்க. அப்போ மீனா வந்து எப்படி ராஜி எப்படி உன்னால இப்படி முடிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. என்னதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இல்லை ஒரே நாளில் கதிர் அத்தைன்னு சொல்லிட்டு எல்லாரையும் நாக் அவுட் பண்ணிட்டியே, ரெண்டு பேரையும் உன் வலையில டக்குன்னு வந்து விழ வச்சுட்ட, ஒரு வார்த்தை எதுவுமே பேச முடியலையா அவங்களால, எப்படி உன்னால் இதெல்லாம் முடிஞ்சது அப்படின்னதும், இல்லைக்கா இப்போதான் இந்த வீட்டில் வந்து எப்படி நடந்துக்கணும்னே நான் வந்து கற்றுட்ருக்கேன், நான் மட்டும் அப்படியே அமைதியாகவே இருந்திருந்தேன்னு வைங்களேன், இதையே வந்து சாக்கா வச்சுட்டு என்னை வேலைக்கு போகவே விட்டுருக்க மாட்டாங்க, எப்படியாவது நான் வேலைக்கு போகணும், அதனால தான் இப்படி பண்ணேன். கதிரை பேசினது கூட விடுங்க, ஆனால் அத்தையை அத்தை மேலே எனக்கு செம காண்டு, அவங்க வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே அவங்க தான், ஆனால் என்னமோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி வந்து கதிர் வேலைக்கு போகிறதுக்கு என்ன வந்து பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டேன், இனிமேல் இந்த வீட்டில் நான் இப்படி தான் இருக்க போகிறேன், அத்தைக்கிட்ட நான் பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன், எப்படியாவது மாமாட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி தர வேண்டியது அத்தையோட வேலை, அவ்வளோதான். அதனால் அத்தை வந்து பர்மிஷன் வாங்கி கொடுத்ததும் நான் வேலைக்கு போக தான் போகிறேன். இப்போ நான் என்ன தெரியுமா பண்ண போகிறேன், என்னோட சொந்த காசில் நான் வந்து படிக்க போகிறேன், என்னோட சொந்த செலவெல்லாம் நான் என் காசுலேயே வந்து பார்த்துக்க போகிறேன், சூப்பராக கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுத போகிறேன், மீனாக்காவை விட பெரிய ஜாப்ல போய் உட்கார போகிறேன், மீனாக்காவையே அதிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமான்னு சொன்ன மீனா அதுக்கப்புறம் வந்து மீனாக்காவை வந்து அதிகாரம் பண்ண போகிறேன்னா தான் அப்படியே ராஜி வந்து பார்க்குறாங்க. சரி சரி ஓகே, அட்லீஸ்ட் உங்களுக்கு ஈக்குவலாக உட்காந்து வேலை பார்ப்பல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, எனக்கு மேலே நீ வந்து அதிகாரியாக உட்காந்து என்னை அதிகாரம் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹைஃபை கொடுத்துக்கிறாங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ராஜிக்கும் மீனாக்குள்ளார. மீனா வந்து சொந்த தங்கச்சியாக தான் வந்து ராஜி வந்து பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் அந்த பாண்டிங்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா விதத்துலையும் மீனா வந்து ராஜிக்கு சப்போர்ட்டிவாக நிற்கிறாங்க. எத்தனை பேருக்கு அந்த மாதிரிலாம் அமையும் சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் இருந்தது பார்க்கும்போது. சரி, நம்ம தங்கமயிலுக்கு தான் உலகமகா கவலை ஒன்று இருக்கே, இந்த மாதிரி சம்பள பணத்தை அப்படியே கொடுத்துட்டாரே அப்பாட்ட, நம்ம அடுத்தது என்ன தான் பண்ணுறது, கையில் ஒரு ஐம்பது ரூபா கூட இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டே வராங்க. வண்டியில் வந்து சரவணன் வந்து ஓட்டிட்டு வரும்போது தங்கமயில் வந்து மெல்லமாக ஆரம்பிக்கிறாங்க. ஏமாமா சம்பளம் வந்திருக்குன்னு ஒரு வார்த்தை கூட நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னதும், மாதம் மாதம் வர்றது தானே தங்கமயில், இதில் போய் என்ன நான் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னதும் உடனே வந்து மயில் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் முத முதல்ல சம்பளம் வாங்கியிருக்கீங்க அதை சொன்னேன் அப்படின்னதும், கல்யாணம் ஆனால் மட்டும் என்ன, எப்பயும் அப்பாட்ட கொடுப்பேன் அதே மாதிரி கொடுத்துட்டேன், அதை போய் பெருசாக சொல்லணுன்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பிங்க வந்து வெளியில் கடன் வாங்கி தான் நம்ம ரூமில் தங்குறதுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, ஒட்டுக்கா நம்மளால் கொடுக்க முடியலனாலும் உங்களுக்குன்னு செலவுக்கு கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருந்தா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தம்பிங்களுக்கு வந்து கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புலம்ப வேண்டியது இல்லைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயில் சொல்கிறதும் ஒரு விதத்தில் நம்ம ஏற்றுக்க தான் வேணும். ஏன்னா அவங்களோட செலவுக்குன்னு சொல்லிட்டு சரவணன் கையில் இருந்தால் தானே ஒரு பத்து ரூபான்னாலும் மயில் வந்து புருஷன்ட்ட வாங்கி செலவு பண்ணுறது அது வேற விதம். அதே ஒவ்வொன்றுக்கும் மாமனார் மாமியார்கிட்ட கேட்கணும்னா எந்த பொண்ணுக்காக இருந்தாலும் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதனால இந்த விதத்தில் நம்ம தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதை வந்து வேற வழியே கிடையாது. அவங்களுக்குன்னு பர்சனலாக வாங்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும். அது எல்லாத்தையும் போய் மாமனார் மாமியார்கிட்ட கேட்க முடியாது. ஆனால் ஹஸ்பண்ட்னா தைரியமாக கேட்கலாம் இல்லையா? அதனால் அவங்க வந்து யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு சரவணன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதை ஒரு பெரிய விஷயமாவே அவர் வந்து எடுத்துக்கவே இல்லை. வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ சொன்னதும் ஒரு விதத்தில் நல்லது தான், ஆனால் எனக்கு வந்து அப்போது அது தோணாமல் போயிடுச்சே, இப்போ போய் நான் வந்து கேட்டால் அது நல்லா இருக்காதுல்ல, அந்த பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சிட்டு யோசிக்கலாம் மயிலு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு சரவணன். வண்டியில் இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடன் பிரேக் அடிக்கிறாரு. ஒருத்தவங்க குறுக்க வந்துடுறாங்க. உடனே தங்கமயில் வந்து சட்டுன்னு சரவணனோட சட்டையை வந்து பிடிச்சிடுறாங்க. அது வந்து சரவணனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. மயில் என்ன பண்ற நீ அப்படின்றாங்க. ஏன் மாமா நீங்கள் பிரேக் அடிச்சதும் நான் வந்து உங்களை பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஊர் மயில், இங்கே யாராவது ஏதாவது பார்த்தா நீ இந்த மாதிரி இருக்கிறத வந்து யாராவது ஏதாவது நினைக்க மாட்டாங்க அப்படின்னதும், ஏன் மாமா நான் உங்கள் பொண்டாட்டி தானே, எல்லாரும் பார்த்து பேசி வச்சு தானே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம், ஏன் இப்போ நான் உங்களை பிடிச்சா என்ன அப்படின்னதும், பிடிக்கிறதா இருந்தால் பாரு தோளில் பிடிச்சிக்கோ, உன்னை யார் வேணான்னு சொன்னாங்க, இந்த மாதிரி கட்டு பிடிச்சிட்டுலாம் உட்காராத, ஒரு மாதிரி இருக்குல்ல அப்படின்றாங்க. சரி மாமா சரி நான் இங்கே வந்து கம்பியவே பிடிச்சிக்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப கடுப்பாயிடுது தங்கமயிலுக்கு. எல்லா பொண்ணுங்களும் ஃபேஸ் பண்ணுற அதே இஷ்யூஸ் தான் இதெல்லாமே. அதுக்கப்புறம் மயில் வந்து இது ஏன் நினச்சி அப்படியே யோசிச்சிட்டே வந்துட்டுருக்காங்க. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பாக்யம் வந்து அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட சண்டை போடுறது தானே பாக்யத்தோட வேலையே, குழாயடி சண்டை தான் அங்கே வந்து நடந்துட்டுருக்கு. அப்போ வந்து நீ எதுக்கு இவ்வளோ தண்ணி பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்கும் போது ஆளுக்கு நாலு குடம் தானே அப்படின்னா, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், எனக்கு எவ்வளோ குடம் வேணுமோ நான் அப்படி தான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட்டுட்ருக்காங்க. அதுக்குள்ளார பாக்யம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வரதை பார்த்துட்றாங்களா, உடனே உஷாராயிடுறாங்க. சரி சரி நீங்கள் போங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. உடனே யாரத்து அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா எல்லாம் தெருக்காரங்க தான் அப்படின்னா அவங்க ஏதோ உங்ககிட்ட பிரச்சனை பண்ண மாதிரி இருந்ததே அப்படின்றாரு சரவணன். உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, எல்லாரும் சேர்ந்து வேன் வச்சு கோயிலுக்கு போகிறாங்களா, என்னையும் வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க, வந்து வரலன்னு சொல்லிட்டேன் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மயில் வந்து உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாலே இப்போ பரவாயில்லையா அப்படின்னதும் உடனே மயிலை பார்க்குறாங்க. ஆமாம் அப்படின்னு ஜாடை காட்டிடுறாங்க மயில். உடனே வந்து பாக்யம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள ரெண்டு நாளாக காய்ச்சல் கஷாயம் வச்சு குடித்தா சரியாக போயிடும் அப்படின்னதும், காய்ச்சலா தங்கமயில் ஏதோ கால் வலின்னு தானே சொன்னா அப்படின்னதும், ஆமாம் மாப்பிள்ள ஆமாம் காய்ச்சல்னால ஒரே கை கால்லாம் ஒரே குடைச்சல் ஒரே வலி அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அத்தை நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க நான் கிளம்புறேன் அப்படின்னது, என்ன மாப்பிள்ள வந்துட்டு உள்ளே கூட வராமல் போகிறீங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் வந்து மயிலை ட்ராப் பண்ண தான் வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கிளம்பிடுறாங்க. வண்டியில் வரும்போது சரவணன் இன்னொரு கடுப்பு வர ஏற்றி விட்டுறாங்க. பரவாயில்ல மாமா நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, பஸ்ஸில் போவேன்னு தான் நினச்சேன் அப்படிங்கும்போது அதுக்கும் சரவணன் வந்து என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா, உன்னை பஸ்ஸில் தான் அனுப்பலாம்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளார அப்பா வந்து கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டார்ல, அப்பா சொன்னால் கேட்டு தானே ஆகணும், அதுக்காக தான் ட்ராப் பண்ண வந்தேன்னு சொல்லிட்டு அது இது வேறு மயிலுக்கு வந்து செம கடுப்பாயிடுது. இப்போ சரவணன் போனதும் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க, ஓன்னு அழறாங்க. அவங்க தங்கச்சி சுடரே வந்து கேட்குறாங்க, ஏக்கா நீ இன்னுமாக்கா அழுதுட்டு இருக்க அப்படின்றாங்க. உடனே பாக்கியமும் அவங்க அப்பாவும் திட்டுறாங்க, ஏம்மா அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மயில் வந்து சொல்கிறாங்க, இல்லை அந்த வீட்டில் நான் எதுக்கு இருக்கேன்னே தெரியல அப்படின்றாங்க. ஏண்டி என்ன நடந்தது அப்படின்றாங்க. இல்லைம்மா இந்த மாதிரி வந்து ராஜியும் மீனாவும் எப்பவுமே ஒன்றாவே இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து அத்தை கூட வந்து பிரச்சனையாக இருந்தப்போ கூட நான் தான் பேசி மூணு பேரையும் சேர்த்து வச்சேன். இப்போ என்னன்னா மறுபடியும் மூணு பேரும் வந்து கூட்டணி வச்சுட்டு என்னை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க. அவங்க மூணு பேரும் எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே இருக்காங்க, அத்தை போனால் பின்னாடியே இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க, அந்த மாதிரி அவங்க மூணு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க, அவங்க தான் அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் அதுக்கு மேலே இருக்காரு அப்படின்றாங்க. ஏன் இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நேற்று வந்து இங்கே வரேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெளியே போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருக்கா மாமா கூட வெளியில் போனியா, படத்துக்கு போனியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுடர். ஆமாம் ஆமாம் படத்துக்கு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாலும் இல்லை இல்லை மாமாவுக்கு தான் பிறந்த நாள் வருதுல்ல, அதுக்காக வந்து கிஃப்ட் வாங்குறதுக்காக நான், மீனா, ராஜி மூணு பேரும் வந்து போனோம். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் கேட்குறேன், எதுக்கு போகிறேன்னு அவ்வளோ கேள்வி கேட்குறாரு. உடனே அதுக்கெல்லாம் பதில் சொல்லி முடிச்சுட்டு வெளியில் வந்து மாமாட்டையும் அத்தைட்டையும் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னால் அவங்களும் அதே கேள்வி வந்து கேட்குறாங்க. ஏன் நான் இங்கே வர்றதுக்கு வந்து அவ்வளோ கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு தான் வரணுமா? அதை விட என்னென்னா என் கூட ரூமில் இருக்கும்போது அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாரு, சம்பளம் வந்துருச்சுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. வெளியில் வந்ததும் சம்பள கவர் எடுத்து அப்படியே அவங்க அப்பாட்ட வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. உடனே பாக்யத்துக்கு வந்து ஷாக் ஆயிடுது. அதோட வந்து இன்னைக்கு நிப்பாட்டிருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பள பணத்தை எப்படி வாங்குறதுன்னு ஒரு பிளானை வந்து போட்டுருவாங்க பாக்யம். அதுக்கு வந்து கரெக்டாக ட்ரெயின் பண்ணி மகளை வந்து அங்கே அனுப்பி வைக்க போகிறாங்க. தங்கமயில் அவங்க நினச்ச மாதிரியே காசை வந்து பாண்டியன்ட்டு வாங்குறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. பாண்டியன் ஸ்டோர் சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். Thank you.